ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, நீ ஏன் என்னிடம் பேசும்போதெல்லாம் உன்னையும் அறியாமல் அழுகின்றாய்? என்னை தரிசிக்கும் போதும் என்னை பிரார்த்திக்கும் போதும் உன் கண்களில் கண்ணீர் வருகிறது. நீ என் மேல் வைத்துள்ள அளவற்ற அன்பையும் நம்பிக்கையும் நான் அறிவேன் தங்கமே. தங்கமே, அதற்கு பரிசாக நான் என்ன தரப்போகிறேன் என்று தெரியுமா? இன்னும் மூன்றே நாளில் நீ நினைத்ததை நடத்தி காட்டப் போகிறேன். மிகப்பெரிய ஒன்று, அது மிகப்பெரிய ஒன்று தங்கமே, சாதாரணமாக அல்ல. நீ நினைத்தது எதற்கும் அப்பாற்பட்டது என்று உனக்கு தெரியும், எனக்கு தெரியும். அதை நிச்சயமாக நடத்தி காண்பிப்பேன். இன்னும் மூன்றே நாட்கள் மட்டும் பொறுத்திரு, நம்பு. நீ என்மேல் வைத்துள்ள அளவற்ற அன்பிற்கு நான் தரும் பரிசு, உன் நம்பிக்கைக்கும் நான் தரும் பரிசு. நீ இதுவரை இழந்ததை மீட்கும் சக்தி நிச்சயமாக உனக்கு கிடைக்கப் போகிறது. உன் பேச்சில் மட்டும் கவனமாக இருந்துக்கோ, கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருந்துக்கோ. எல்லோரையும் நம்பிவிடாதே. நம்பணும், ஓரளவுக்குத்தான் நம்பணும். உன்னை அவர்கள் எந்த அளவுக்கு மாற்றப் போகிறார்கள் என்பதே முன்கூட்டியே தெரியும் அவர்களது நடவடிக்கை. கொஞ்சம் கவனமாக இரு, கொஞ்சம் அல்ல, நிறையவே கவனமாக இரு. உன் மனதை போட்டு ஒரு சில விஷயம் அழுத்தி கொண்டு புண்ணாக்கி கொண்டிருக்கிறது. படபடப்பாக இருக்கிறாய். படபடப்பு உன்னிடத்தில் இந்த நேரத்தில் இந்த வேளையில் இருக்கக்கூடாது. நான் நல்லதை நடத்தி காண்பிப்பேன் என்றால் நடத்தி காண்பிப்பேன். அதற்கான வேலையை நீ பார். தக்க தருணத்தில் இணைந்து வந்து சேர்ந்துவிடும். நடத்தி காண்பிப்பேன், நிச்சயமாக நடத்தி காண்பிப்பேன். நான் வாக்கு தவற மாட்டேன். சொன்னால் சொன்னதுபடி நடத்தி காண்பிப்பேன். கவலையே படாது. எல்லாம் தானாக சரியாகிவிடும். அதற்கான வாய்ப்பை நிச்சயமாக நான் உருவாக்கி தருவேன். உன் மனம் பாரமாக சுமந்து கொண்டிருக்கிற ஒரு சில விஷயத்தை நினைத்து அதை நீ பாரமாக எடுத்துக்கொள்ளாதே. நீயாக மனதில் போட்டு குழம்பிக் கொண்டால் பாரமாகத்தான் இருக்கும். என் பாதத்தில் இறக்கி வைத்துவிடு. என் பாதத்தை என் ஆலயத்திற்கு வந்து நீ தொட்டு வணங்கும் போது உனக்குள் ஒரு உள்ளுணர்வு தோன்றும். அது நல்லுணர்வாக இருக்கும். என் பிள்ளை நீ, தங்க பிள்ளை நீ.
உனக்கு மகிழ்ச்சி தரும் விஷயங்களில் மனதை ஈடுபடுத்து, நான் மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். நீ தைரியமாக செல்லணும். அது வேலைக்கு சென்றாலும் சரி, எங்கு சென்றாலும் சரி, தைரியமாக செல்லணும். நீ காத்திருந்தாய். உனக்கான மகிழ்ச்சியான காலங்கள் ஆரம்பித்து விட்டன. உன்னிடம் வந்து சேர வேண்டியவைகள் வந்து சேரும். தடைகள் விலகுகின்றன. மற்றவர்கள் உனக்கு முக்கியத்துவம் தருவார்கள். உன்னுடைய பேச்சை கேட்டு அதன்படி நடப்பார்கள். உனக்கு எதிராக இப்போது யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. நீ என் மீது நம்பிக்கையோடு இருந்ததால் நல்ல நல்ல மாற்றங்களை காணப்போகிறாய். மகிழ்ச்சியாக இரு தங்கமே, மகிழ்ச்சியாக இருக்கணும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நீ உருவாக்கி கொள்ளணும். இப்போ நேற்றா நீ கஷ்டங்களை பார்த்து கொண்டு வருகிறாய். நீ வளர்ந்த நேரம் முழுவதுமே கஷ்டத்தில் தான் வளர்ந்து கொண்டு வருகிறாய். இன்னும் மூன்றே நாட்களில் உனக்கானதை நான் நடத்தி தருவேன். உன் துணையாக நான் வந்து உன்னை சிம்மாசனத்தில் அமர்த்தும் வரை நான் உன்னை தாங்கிக் கொண்டிருப்பேன். இது என்னுடைய சத்திய வாக்கு தங்கமே. மௌனமாக இருந்து பார், பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மௌனமாக இருந்துவிட அமைதி நல்லது. அதே வேளையில் மகிழ்ச்சியாக இருந்து பார், பல பிரச்சனைகள் காணாமல் போய்விடும். எது விலகி நின்றாலும் உன்னை தேடி வரும் உறவு உன்னை தேடி வந்து கொண்டேதான் இருக்கும். விடாமல் நெருக்கடி கொடுத்து கொண்டு உன்னை தேடி வந்து கொண்டேதான் இருக்கும். அதற்கான காலமும் சூழலும் அதற்கேற்றவாறு அமைந்துவிடும். உன் மனதில் ஏதோ ஒன்று நெருடலாக இருக்கிறது. அது என்னவென்று எனக்கு தெரியாது என்று மட்டும் நினைக்காதே. இப்போ அல்ல, கொஞ்ச நாட்கள் அல்ல, நீண்ட நாட்களாகத்தான் அது தொடர்கிறது. சொல்ல முடியாத சோகம், சொல்ல முடியாத வலி. இது புரிதல் இல்லை என்றுதான் சொல்வேன். சிரிப்பால் நீ அதை மறைக்கிறாய். அந்த விஷயத்தில் நான் ஏதாவது செய்வேன் என்று நீ பொறுமையாக இருக்கிறாய். என்னுடைய முடிவுக்காக அந்த ஒரு விஷயத்தில் நீ பொறுத்திருக்கிறாய். உன் பொறுமைக்கான முடிவு காலம் நெருங்கிவிட்டது. உனக்கான தீர்வு கிடைக்கப் போகிறது. உனக்கு யாரும் மனசு குழப்பத்தை கொடுத்தால் அங்கிருந்து நகன்று விடு, வேண்டாம். நீ நன்றாக இருந்தால் மனக்குழப்பத்தை தரத்தான் செய்வார்கள். நீ மனக்குழப்பத்தோடு இருக்கும்போது நிறைய விஷயத்தில் மாட்டிவிட நினைப்பார்கள். இவ்வளவுதான் வாழ்க்கை. வாழ்க்கை வாழும்போது அவரவர் வாழ்க்கையை பார்த்து வாழ மாட்டார்கள். அடுத்தவனுக்கு என்ன இழைக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அவன் உழைக்கக்கூடாது, இந்த எண்ணம்தான் அவர்களுடைய நெஞ்சில் ஓடும்.
நான் ஒன்று சொல்கிறேன் கேள். உன் மனமும் உடலும் புத்துணர்வு பெற்று என்னை தரிசிப்பதற்காக வரணும், கண்டிப்பாக வரணும். நான் அமைத்து தருகிறேன், அனைத்தையும் உனக்கானதை அமைத்து தருகிறேன். உனக்கென்று எதுவும் வேண்டாதே. உனக்கு என்ன தேவை என்று எனக்கு தெரியும், எப்போது தேவை என்றும் எனக்கு தெரியும். அதுவரை பொறுமையாக இரு. இனி நீ எதிர்பார்த்த மாதிரி உன் வாழ்க்கை அமையும். நிச்சயமாக எனது அருள் கிடைக்கும் என்று இன்னும் 3 நாட்களில் நடத்தி காண்பிப்பேன். அது உன் மனதை குளிர்விக்கப் போகிறது. முடிந்து போனதை நினைத்து வருத்தப்படக்கூடாது. முடிந்தவை முடிந்தவையாக இருக்கட்டும், கடந்தவை கடந்தவையாக இருக்கட்டும். அவை நல்லது என்றாலும் சரி, கெட்டது என்றாலும் சரி, முடிந்ததை நினைத்து கொண்டிருந்தால் இப்போது இருக்கும் காலத்தில் வாழ முடியாது. இப்போதில் இருக்கும் காலத்தில் வாழ வேண்டுமென்றால் எதிர்காலத்தை கணக்கிடக்கூடாது. எல்லோரும் உன்னை விட்டு சென்று விடுவார்களா? இல்லை. நீ எதிர்கொள்வது உனக்கு கிடைக்காமல் போகுமா? இல்லை. நம்பிக்கையோடு இருக்கணும். எல்லாம் எனக்கு கிடைக்கும், என் சாயி பார்த்து கொள்வார், எனக்கு எது தேவையோ அதை அப்போதே நிறைவேற்றி தருவார். என் இல்லமும் மகிழனும் என் உள்ளமும் மகிழ வேண்டும் என்று அவருக்கு தெரியும். நான் நம்புகிறேன். எனக்கு என் சாயி இருக்கிறார். முழுமையாக என் சாயி இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? நான் வேறு எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை என்று மற்றவர்களிடம் நீ சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த சாயியை நீ நம்பணும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆம் தங்கமி, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.